வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. கிரேட் ஃப்ரீடம் ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் 6ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு amazonல பார்த்தீங்கன்னா மொபைல்ஸோடைய ப்ரைஸஸ்லாம் ரிவீல் பண்ணியிருக்காங்க. SBI credit card use பண்ணிங்கன்னா 10% டிஸ்கவுண்ட்டும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ஸும் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ என்னென்ன ஆஃபர் ப்ரைஸஸ் ரிவீல் பண்ணியிருக்காங்கன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சேம் டைம் ஃப்ளிப்கார்ட்டில் ஃப்ளாக்ஷிப் சேல்னு ஒரு ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா மொபைல்ஸுக்கு வந்து ஆஃபர்ஸ் கொடுக்குறதா போட்டிருக்காங்க. பட் அதில் இன்னும் ப்ரைஸஸ் இன்னும் ரிவீல் பண்ணல. ரிவீல் பண்ண உடனே நம்ம வந்து வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ amazon அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நமக்கு மைண்டுக்கு வர்றது ஒன் ப்ளஸ் மொபைல்ஸ்லாம். ஒன் ப்ளஸில் நார்டு 4 மொபைல் பார்த்தீங்கன்னா 28,000 ப்ரைஸ் போடுறாங்க. OnePlus Nord CE 4 Lite இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 17,000 ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒன் ப்ளஸ் நார்டு 4 எனக்கு தெரிஞ்சு ஒன் ஆஃப் the best டீலாக இருக்கும். 28,000க்கு ஒரு புதிய நார்டு மொபைல். அண்டு ஒன் ப்ளஸில் 12R பார்த்தீங்கன்னா 40,000 ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதிலே வந்து ஒன் ப்ளஸில் நார்டு CE 4 இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 23,000 சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ 22,000 அப்படின்னு ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஒன் ப்ளஸ் 12 பார்த்தீங்கன்னா 53,000 ப்ரைஸ் இருக்குது. அண்டு ஒன் ப்ளஸ் ஓப்பன் பார்த்தீங்கன்னா 1,20,000 ப்ரைஸ் போட்டிருக்காங்க. சரி, ஆஃபர் ப்ரைஸை உள்ளே போய் செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஓப்பன் பார்த்தீங்கன்னா 1,40,000 இருக்குது. அதில் 20,000 ரூபா பேங்க் டிஸ்கவுண்ட் ICICI card இப்போ கொடுக்குறாங்க. ஸோ 1,20,000க்கு இப்போவே கிடைக்குது. பட் ஒன் ப்ளஸ் நார்டு 4 பார்த்தீங்கன்னா 28,000 தான் ப்ரைஸ் போடுறாங்க. அது நம்ம உள்ளே செக் பண்ணோம் அப்படின்னா இப்போதைக்கு ஆஃபரில் உங்களுக்கு 33,000 இருக்கிறத 30,000க்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ 3,000 ரூபா மட்டும் தான் டிஸ்கவுண்ட்டு. ஸோ இப்போ வந்து ஆஃபர் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஆஃபர் டைமில் பார்த்தீங்கன்னா 28,000க்கு கிடைக்கும். ஸோ அதனால் இப்போ வாங்காதீங்க, ஆஃபர் டைமில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆஃபர் டைமில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 28,000க்கு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஐக்யூவில் ஒரு பெஸ்ட் மொபைல் வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா iQOO Neo 9 Pro வந்து உங்களுக்கு 32,000 ப்ரைஸ் போடுறாங்க. ஸோ iQOO Neo 9 Pro price drop பண்ணுறதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு Z சீரீஸ்லேயே வந்து சூப்பரான மொபைல்ஸ் கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதுவும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அண்டர் 25,000இல் வரதா லீக்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ அதனால் ஐக்யூவில் நீங்கள் மொபைல் வாங்குறதுனா வெயிட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கலாம். இல்லை உங்களுக்கு iQOO Neo 9 Pro இந்த மொபைல் தான் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கம்மியான ப்ரைஸில் கிடச்சின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். பெஸ்ட்டு மொபைல் தான் அது. அதே மாதிரி ரியல்மியில் GT 60 இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26,000க்கு இருக்குது. இந்த ரியல்மி GT 60 இந்த பர்டிகுலர் மொபைலும் ஒன் ப்ளஸ் நார்டு 4 இந்த மொபைலும் ரெண்டுமே ஒரே மொபைல் தான். ரெண்டுமே ஒரே ப்ரைஸில் தான் ஆஃபர்லேயும் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 28,000 போட்டிருக்காங்க. அதுவே ரியல்மி GT 60 பார்த்தீங்கன்னா 26,000 தான் போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் பெஸ்ட்டு டீல் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹானர் பிராண்டு உங்களுக்கு amazon எக்ஸ்க்ளூசிவாக தான் இருக்குது. அதே மாதிரி லாவா பிராண்டும் amazon எக்ஸ்க்ளூசிவாக தான் இருக்குது. ஸோ ஹானரில் பார்த்தீங்கன்னா 200, 200 Pro ரெண்டு மொபைல் இருக்குது. ரெண்டுமே பெஸ்ட்டான மொபைல்ஸ் தான். இப்போதைக்கு 200 பார்த்தீங்கன்னா 30,000 ப்ரைஸ் போட்டிருக்காங்க. இதுவும் ஆஃபர் ப்ரைஸ் தான். ஸோ அதே மாதிரி சாம்சங்கில் எம் சீரியஸ் நீங்கள் செலக்ட் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து amazon exclusive தான் இருக்கும். ஸோ அதுக்கும் ஆஃபர்ஸ் நிறையாவே கொடுப்பாங்க. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு நார்சோ அப்படிங்கிற ரியல்மி பிராண்டு மொபைலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Amazon exclusive தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியல்மிலையும் ஒரு மொபைல் அதே மாதிரியா இருக்கும். ரியல்மி மொபைல் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். நார்சோ மொபைல் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அமேசானில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஐக்யூவில் Z7 Pro 5G mobile பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 20,000க்கு உங்களுக்கு சேல்ஸ் கொண்டு வந்தாங்க ப்ரைம் டே சேலில். திரும்பவும் அதே 20,000த்துக்கு கொண்டு வரதா போடுறாங்க. அது வந்து பெஸ்ட் டீல் தான். ஒரு கர்வ்டு டிஸ்பிளேவோட 20,000த்துக்கு ஒரு மொபைல், அதுவும் விவோவோடைய சப் பிராண்ட் ஐக்யூவில் வேணும்னா சூப்பரான சாய்ஸு. ஐக்யூவில் பெஸ்ட் மொபைல்னால் ஐக்யூ 12 செலக்ட் பண்ணலாம். அது வந்து 50,000 ப்ரைஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஐக்யூ Z9 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,000 தான் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. பட் ஐக்யூவில் நீங்கள் 20,000 ரூபா ரேஞ்சில் நீங்கள் மொபைல் வாங்குறீங்கன்னா 25,000இல் எப்படி பார்த்தாலும் இந்த மந்த் இல்லை நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளார மொபைல் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஐக்யூ Z9S அப்படிங்கிற பேரில் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஐக்யூ Z9 Pro அப்படிங்கிற பேர்லேயும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் அவங்க என்ன பேரில் கொண்டு வராங்களோ இல்லையோ, ஐக்யூவில் டெஃபினட்டாக ஒரு 2 மொபைல் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு மொபைல் வந்தாலும் நல்ல மொபைலாக வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஸோ லாவாவில் பார்த்தீங்கன்னா அக்னி 2 5G mobile 17,000. அதில் பார்த்தீங்கன்னா எஃபெக்டிவ் ப்ரைஸு 16,000 தான் போடுறாங்க. ஸோ 16,000க்கு ஒரு பெஸ்ட்டு லாவா மொபைல்னால் லாவா அக்னி 2 5G mobile. அதுவே உங்களுக்கு எஃபெக்டிவ் ப்ரைஸ் 17,000 போடுறாங்க லாவா பிளேஸ் கர்வ் 5G. So ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாடலில் தான் இருக்கும். பட் லாவா அக்னி 2வே பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும் 16,000த்துக்கு கிடைக்குதுன்னா. ஸோ இப்போ லாவா அக்னி 2 பார்த்தீங்கன்னா 17,000 தான் ப்ரைஸ் போடுறாங்க. ஸோ அதில் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு கார்டு ஆஃபர் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ 16,000க்கு இது வந்து பெஸ்ட் டீல் தான். உங்களுக்கு 66 வாட் சார்ஜர் டப்பாவில் இன்க்ளூட் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி டெக்னோ அப்படிங்கிற பிராண்டில் ஒரு மொபைல் வந்து அமேசானில் சேல்ஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதில் உங்களுக்கு ஃபோல்டபுள் மொபைல் பார்த்திங்கன்னா 29,000 தான் ப்ரைஸ் போடுறாங்க, எஃபெக்டிவ் ப்ரைஸு. ஸோ இந்த மாதிரி டெக்னோ பேண்டம் பி ஃப்ளிப், ஸோ இந்த மொபைல் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கம்மியான விலையில் ஒரு ஃப்ளிப் மொபைல் உங்களுக்கு சூப்பரான சாய்ஸாக இருக்கும். ஸோ இந்த நோக்கியா மொபைல்ஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமேசான் எக்ஸ்க்ளூசிவாக தான் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஹெச்எம்டி அப்படிங்கிற நேமில் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. HMD Christ and HMD Christ Max அப்படின்னு ரெண்டு மொபைல் இருக்குது. அந்த கிறிஸ்ட் மேக்ஸ் தான் பார்த்திங்கன்னா 5Gன்னு போடுறாங்க. அது பார்த்திங்கன்னா 15,000 ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்டில் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் வரப்போகுது. ஸோ எதெல்லாம் பெஸ்ட் டீலில் பெஸ்ட் மொபைல்ஸ் ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்களோ எல்லாமே ஒரு லிஸ்ட் எடுத்து நெக்ஸ்ட் வீடியோ முடிஞ்சால் மேக் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எது பெஸ்ட் டீல்னு தோணுதோ அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.